அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு மசாலா முட்டை பொரியல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: 5 முட்டை எடுத்திருக்கேங்க, 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, நான் ரெண்டையும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, கடுகு அரை ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நான் ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, இதையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கரண்டி போல் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் கடுகு சேர்த்துலாங்க. கூடவே நாம் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ நாம் வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துடலாங்க. கூடவே நாம் நறுக்கி வச்ச இஞ்சியும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நாம் கரம் மசாலாயும் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய்த்தூளையும் சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நாம் தக்காளி சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் கொத்தமல்லி இலையை தூவலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் இந்த மாதிரி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துடலாங்க. நான் எண்ணெய் ஒரு கரண்டி போல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நாம் முட்டை சேர்த்துடலாம். நான் எல்லா முட்டையும் சேர்த்துட்டேங்க. இப்போ நாம் முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நாம் திருப்பி விட்டுக்கலாம். முட்டை நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். மசாலா முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு, வெரைட்டி ரைஸுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.